ஹலோ எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே.
ம்
பால் வந்து சொசைட்டியில் வாங்க வந்தோம், வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
எங்கம்மா இது இதை வச்சாச்சா?
இந்தா பால் அங்கே வச்சிருக்கிற வண்டிக்கிட்ட. ஆ, நீ போய் நீ காப்பி குடிக்கணும் சாமி.
காப்பி குடிக்கிறியா?
ஆமாம், பால் வாங்கியாச்சு, காப்பி குடிக்க வேண்டாமா?
வரும்போது தானம்மா காஃபி குடிச்சிட்டு தான் நான் கிளம்புவேன்னு சொல்லி அப்போ தான் நான் கிளம்புனேன்.
ஆமாம், இன்னும் போய் மறுபடியும் இன்னொரு டம்ளர் காப்பி குடிச்சா கிடக்குது.
ஃப்ரெஷ்ஷான பாலை மறுபடி நான் குடிக்காத பாலெல்லாம் பாருங்க இப்படியே இவங்க குடிச்சு குடிச்சு தீக்கிறாங்க.
ஆமாம்
குடி குடிச்சு தொலை, என்ன பண்ணுறது?
ஆமாம். ம் ஏ சாமி, பிக் பாஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ
எனக்கு அதெல்லாம் தெரியல, அதான் கேட்டேன் உங்கள்கிட்ட.
பிக் பாஸு இல்லைம்மா இன்னும் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன்.
உனக்கு தெரியுமில்ல?
ஏதோ இந்த டைம் தான் இது ஹோஸ்ட் மாறிட்டாங்களே, கமல் அவருக்கு பதிலாக விஜய் சேதுபதி வராரு.
ஓ, வேற யாராவது வராங்களா? விஜய் சேதுபதியா?
ஆமாம், விஜய் சேதுபதி இந்த டைம் வந்து பிக் பாஸாக ஹோஸ்ட் பண்ண போகிறாரு.
ம்,
எப்படி நீ நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, டிவியே நம்ம டிவியே.
அதான் சொல்லலாம்னு நினச்சேன். எங்கள் நம்ம வீட்டில் டிவி இல்லை, அது பார்க்கவும் முடியாது.
ஆமாம், அது என்னது பண்ண போகிற? ஏதாவது சின்ன சின்ன ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை ஏதாவது இதில் ஃபேஸ்புக்கில் இதில் அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஏ சாமி, ஆ, நீ பார்த்துக்கோ, நான் எங்கே போய் பார்க்கறது?
நீ உன் கையிலையும் ஃபோன் இருக்கு, நீயும் பாரு, யார் வேண்டாண்ணா.
சரி, நீ பிக் பாஸ் ஆரம்பிக்கல இல்லை, அப்ளை பண்ணலாம்ல நீ?
ஆ ஆமாம், உனக்கா? ஏன் நீ போகிறியா?
யாருக்கா? நானா?
ஆ
நானே வயசானவ, நானே உட்காந்தா ஏதோ கொஞ்ச நேரம் வேலை செய்கிறேன், கொஞ்ச நேரம் படுக்கிறேன். நான் அங்கெல்லாம் போய் எல்லாம் எல்லாம் என்னால வேலை செய்ய முடியாது சாமி. என்னால்
வேலை செய்யறக்காம அங்கே போகிறேன், அங்கே போய் ஜாலியாக ஆடுற ஆடி பாடுறதுக்கு தாம்மா போகிறது.
எனக்கு ஆடவும் தெரியாது, பாடவும் தெரியாது. இப்படி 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 ஆடுறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாதுடா.
ஆஹா சரி, அப்புறம் யாருக்கு போகிறக்கு கேட்குற?
நீ போடு, ஏன் உனக்கு தகுதி இருக்குமில்ல?
ஏன் எனக்கு அங்கே யாரை தெரியும்?
யாரோ ஏதோ பிக் பாஸ்ல இது விஜய் டிவியில் யாரோ தெரியும்னு சொன்னீங்கல்ல, அவங்க மூலமாக போகலாமில்ல?
ஆமாம், ஒருத்தர் தெரியும்.
அவங்க மூலமாக போகலாமில்ல?
ஏம்மா அது என்ன சொல்கிறது, விஜய் டிவி இந்த மீடியா இதுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து இந்த பிக் பாஸ் இதுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து சில தகுதிகள், குவாலிஃபிகேஷன் அப்படின்னு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம், குவாலிஃபிகேஷன் அது உனக்கு இல்லையா?
அந்த சத்தியமாக இல்லை.
ஏன் இல்லை?
ஜெயிலுக்கு போயிருக்கணும், அந்த மாதிரி ஆளுகள் தான் கூப்பிட்றாங்க.
ஜெயில் ஜெயிலுக்கா?
ஆமாம்,
ஏதோ நாட்டுக்கு நல்லா செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கா?
நாட்டுக்கெல்லாம் செஞ்சு இல்லை, நாட்டுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிட்டு போனால் தான் அந்த மாதிரி ஆளை தான் கூப்பிட்றாங்க.
ஆ, கெடுதல் பண்ணிட்டு போனால் தான் அவங்க. ஐயோ, அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்களா?
ஆமாம், ஸோ அந்த தகுதி எனக்கு இல்லை.
ஆ, அது இல்லை, நீ நாட்டுக்கு ஒன்றும் செய்யலை, ஜெயிலுக்கும் போகல, ஜெயிலுக்கே போகல, விட்டுரு.
நாட்டுக்கு நான் ஆமாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகமே கழுவி ஊற்றணும்.
ஆ, இல்லை, உலகமே கழுவி ஊற்றுறவங்களை எதுக்கு அவங்க எடுக்கிறாங்க?
அதான் இப்போ இப்போ ட்ரெண்ட் அதுதான்.
ஓ, உல உலகமே கழுவி ஊற்றுறவங்க தான் நல்லவங்களா?
கழுவி ஊற்றுறங்கிறத இப்போ வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டு தலையில் தூக்கி வச்சு அவங்கள இருக்கிற இன்டர்வியூ என்ன சேனல் இருக்குதோ எல்லா சேனல் கூப்பிட்டு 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 இன்டர்வியூ வேலை பண்ணி இன்னும் மேலே தூக்கி விட்டு சர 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 சரன்னு, அதாவது ஒரு மனுஷன் வந்து நல்லது பண்ணி உலகத்துக்கு தெரியறதுக்கு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆகுதுன்னு வையேன்.
ஓ, ம் ம் ஆமாம். ஐயோ, அது ரொம்ப வருஷமாக ஆயிரும்.
நீ இல்லை நான் கொஞ்சம் குறைஞ்சது ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆகுதுன்னு வையேன்.
ம் ம்
இந்த கோமாளித்தனம் பண்ணுறது இல்லை இந்த கன்றாவி எதையாவது ஒரு கேவலமாக பண்ணி ஏதாவது இந்த மாதிரி பண்ணினா ஒரு மூணே மாதத்தில் ஃபேமஸ் ஆயிடலாமா?
ஆ அப்பா, அப்பா, ஆ, அந்த நமக்கு உனக்கு இல்லை.
மூணே மாதம், ஜஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் போதும். ஸோ இல்லை, உலகமே கழுவி ஊற்றி அவங்கள வந்து இன்னும் பிக் பாஸில் ஊட்டி இன்னும் ஃபேமஸ் பண்ணி விட்றது. அதனால் அது அதுக்கு நான் தகுதி இல்லை.
ம் ம்.
வேறு என்னம்மா இருக்குது? இல்லை சீரியலு, ஏதாவது சீரியலு சினிமா இதில் நடித்தவங்களையும் கூப்பிடுவாங்க.
சீரியல் நீ எங்கேன்னு போய் நடிக்க போகிற? அதெல்லாம் நம்ம நடிக்க முடியும் ஒன்றும்.
நம்மளுக்கு அதுவும் கிடையாது.
ம்.
வேறு என்ன தான் நம்மளுக்கு தகுதியே இல்லைம்மா.
அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏன் பிக் பாஸ் போகிறதுக்கு உண்டான ஒரு சின்ன தகுதி கூட இல்லை. அப்புறம் எதுக்கு நான் போகணும்? இன்னும் போனாலும் நம்மளுக்கு அது ஆகவும் ஆகாது.
அது வேணா அப்படித்தான். அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஆமாம், நான் சத்தியமாக சரிப்பட்டு டப்புன்னு நான் பேசி போடுவேன். எது எது கரெக்டோ எது தப்போ மூஞ்சிக்கு நேராக பேசி போடுவேன்.
ஆமாம், அது வேணா உண்மைதான்.
இந்த க இது காசுக்காக நடிக்கிறது இதெல்லாம் நம்மளுக்கு வராது.
ஆமாம்,
அதனால் நம்மளுக்கு வேண்டாம். நம்மளுக்கு என்ன வருது அவ்வளோதான்,
நம்ம இப்படியே நல்லா செஞ்சு நல்லதாக செஞ்சு ஏதோ நல்ல தகவல் சொல்லிட்டு நம்ம எப்படியே நம்ம ஓட்டு போகலாம்.
அவ்வளோதான். நம்மளுக்கு என்ன வருதோ அதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டணுமா, புரியுதா?
ஆ
நம்மளுக்கு என்ன வருதோ அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டணும்.
ஆமாம்,
அது இருக்குதோ இல்லையோ அதை வச்சு போய்க்கணும். சும்மா பேராசைப்பட்டு அது நம்மளுக்கு ஆகாது.
அதெல்லாம் வேண்டாம்.
இருக்கிற வச்சு போய்க்கலாங்க. ஏங்க நான் சொல்கிற கரெக்டு தானே?
ஆமாம்மா. ம்.
சரி, ஓகே. நாங்கள் பிக் பாஸ்க்கெல்லாம் போகலிங்க. யாரும் கூப்பிடவும் போகிறதில்ல.
ஆமாம், வேண்டாம் வேண்டாம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே கமெண்ட் வரும், ஆ உங்களை யார் கூப்பிட்றான்னு. சத்தியமாக எங்களை கூப்பிட, நானே சொல்கிறேன், எங்களை யாரும் கூப்பிடவும் போகிறதில்ல, கூப்பிட்டாலும் போகவும் போகிறதில்ல.
எவ்வளோ கூப்பிட்டாலும் நாங்கள் போகவும் மாட்டோம்.
அதனால் பிக் பாஸுக்கு நாங்கள் யாரும் போக போகிறதில்ல. ஓகே, வீடியோ புரிஞ்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. போய் ரெண்டாவது காஃபி குடிக்க போகிறோம்.
ஆமாம்.
ஆமாம், இன்னைக்கு சண்டே, இன்றைக்கி ஏதாவது சைவத்தில் சாப்பாடு ரெடி பண்ணணும்.
ம்.
ஓகே, நீங்களும் நல்லா ஹாப்பியாக சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆமாம் சாமி.
நம்மளுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
பாய்.